முன்னிட்டு திரேஸ்புரத்தில் இருநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி உலக மீனவர் தின விழாவையொட்டி திரேஸ்புரம் மலர் அரங்கத்தில் நடைபெற்ற விழாவிற்கு தூத்துக்குடி மாவட்ட அண்ணா சங்குகுழி தொழிலாளர் நலசங்க தலைவர் இசக்கிமுத்து தலைமை வகித்தார். ரீகன் வரவேற்புரையாற்றினார். வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் மீனவர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அரிசி, டிஃபன் பாக்ஸ், வாட்டர் can உள்ளிட்ட பொருட்களை இருநூறு பேருக்கு வழங்கி அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், மீனவர் தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளை பொது அமைப்புகள் மூலம் சிறப்பாக நடைபெறுகிறது. பொதுமக்களுக்காக நான் பணியாற்றுவதே பெருமைதான். அதே வேளையில் பொதுமக்களின் மகிழ்ச்சிதான் எனது மகிழ்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் இதுபோன்ற விழா எடுக்க வேண்டும் என்றால் ஆண்டுதோறும் இணைந்து எல்லோரும் பணியாற்ற வேண்டும். இயற்கையின் எதிர்ப்பு அலையோடும் சூரியன் நிலவு என சூழ்நிலைகள் மாறும்போது நிலவின் வெளிச்சத்தில் பணி செய்கிறார்கள். சூரியன் உதித்த போது ஓய்வில் இருக்கிறார்கள். இயற்கையாகவே எதிர்ப்பு வாழ்க்கையாக கொண்டு தொழிலாளர்கள் படும் கஷ்டத்தை பலரின் மூலமாக தெரிந்து கொண்டேன். திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் பல்வேறு பணிகள் நடைபெற்றுள்ளன. கலைஞர் வழியில் முதலமைச்சர் ஸ்டாலின் மீனவர்கள் நலனில் அக்கறை கொண்டு செயல்பட்டு வருகிறார். அனைவரும் முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் பேசினார். விழாவில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், வியாபாரிகள் சங்க நிர்வாகி விநாயகமூர்த்தி, பேராசிரியர் பாத்திமா பாபு, பகுதிச் செயலாளர் ஜெயக்குமார், கவுன்சிலர் பவானி மார்ஷல் பெருமாள், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், முன்னாள் கவுன்சிலர் அமாலுதீன், முத்தரையர் நலச்சங்க தலைவர் சந்தனச்செல்வம், மீன்வளம் மீனவர் நலத்துறை மண்டல இணை இயக்குநர் சந்திரா, கடலோர காவல்படை ஆய்வாளர் பேச்சுமுத்து, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் மீராசா, பகுதி இளைஞரணி அமைப்பாளர் எமல்டன், வட்ட துணைச் செயலாளர் சன்னாசி, மீனவர்கள் பரமசிவம், அண்ணாதுரை மற்றும் பாஸ்கர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
மக்களாக இருந்து கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள நம்முடைய தொழிலதிபர் அண்ணாச்சி விநாயக பழரச விநாயகமூர்த்தி அண்ணாச்சி அவர்களே மற்றும் அக்கா வீராங்கனை பாத்திமா பாபு அவர்களே மற்றும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க திரு ரீகன் அவர்களே, இந்த அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகி அண்ணாச்சி இசைக்குமுத்து அண்ணன் அவர்களே மற்றும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மீன்வளத்துறையிலிருந்து கலந்து கொண்டுள்ள ஜேடி இணை இயக்குனர் திருமதி சந்திரா அவர்களே, அதுபோல துணை இயக்குனர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள மாமன்ற உறுப்பினர் திருமதி பவானி அவர்களே, திரு மார்ஷல் அவர்களே, மண்டல தலைவர் திரு நிர்மல் அவர்களே, மேடையில் வீட்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி ராஜேந்திரன் அவர்கள், அதுபோல கருப்பணன் அவர்கள், திரு சன்னாசி அவர்கள், திரு அகமது அவர்கள் மற்றும் அண்ணா மீராசா அவர்கள் மற்றும் உதயா ஏஜென்சியுடைய உரிமையாளர் திரு வில்லியம்ஸ் மஸ்கர்னாஸ் அவர்கள், அதுபோல திரு எஸ் ஏ சந்தன்ராஜ் அவர்கள், எஸ்ஆர் சி ஃபுட்ஸினுடைய நிறுவனர் திரு சந்தன்ராஜ் அவர்கள், தமிழ்நாடு நாட்டுப்படகு சங்க ஒருங்கிணைப்பாளர் ரீ பேர் இதுவாடா ராஜா போஸ் ரீகன் அவர்கள், திரு எச்எம்எஸ் நிறுவன தலைவர் திரு மின்னல் அம்ஜித் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இந்த பகுதியை சார்ந்த அத்துணை சகோதரிகளே, சகோதரர்களே, மீனவ பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணாச்சி அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எளிது கிடையாது, அது ஆண்டுதோறும் நடத்துறதும் எளிது கிடையாது. ஆனால் தொடர்ந்து செய்து வருகிறீர்கள். உங்களுடைய சேவை சிறக்கட்டும். அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதியை சார்ந்த ஊர் பெரியோர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீனவர் தின வாழ்த்துக்களையும் நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள போறதில்ல. விளையாட்டு போட்டி நடத்துறாங்க. விளையாட்டு போட்டி என்பது இப்போ தேவையா இருக்குது. இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடியதாக விளையாட்டு போட்டி இருக்குது. அதனால நம்மளுடைய பிள்ளைகளை தாய் தகப்பன் நிச்சயமாக கவனமா கவனம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கும். அதனால தாய் தகப்பனுக்கு முக்கிய பங்கு இருக்குது. நம்முடைய பிள்ளைகள் நண்பர்கள் யாரு, எங்க போறான், எங்க வர்றான், ஸ்கூலுக்கு எப்படி போறான்ற மாதிரி நம்ம கண்காணிக்க வேண்டிய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கட்டாயம் கண்காணிப்பு என்பது தேவையாக இருக்கிறது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல வெற்றி பெற்ற அத்துணை பேருக்கும் பாராட்டுக்கள். அதே போல இன்றைய தினத்துல நமக்கு மழையினால உங்க பகுதி கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனா பதினெட்டு பதினேழு பதினாறு இந்த மூணு வார்டுகளும் மிகவும் தண்ணியில இன்னும் அவங்க ரொம்ப சிரமப்பட்டு கிடக்குறாங்க. அவங்க வீடுகளில் தண்ணி, டாய்லெட் யூஸ் பண்ண முடியல, ரோடுகளில் தண்ணின்னு அந்த வேலைகள் தான் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. நான் இப்போ அங்கே இருந்தால் நேரே வந்தேன். நான் நிகழ்ச்சி கட்டாயம் கலந்துக்கணும். அண்ணாச்சிக்காக இந்த நிகழ்ச்சிக்கு நடத்துகிறவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று உங்களோடு இருக்கிறேன். அத்துணை பேருக்கும் மீனவர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.